அதுக்கடுத்து ஜெசீமாங்கிறவங்க கேட்குறாங்க, அவசரப்படுவது ஷைத்தானின் செயல்களில் ஒன்றாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். திருமதி நூலை போட்டாங்க. ஒவ்வொரு நாளும் நிறைய வேலைகளை அவசரமாக செய்கிறோம், அதுவெல்லாம் சைத்தானின் செயலான்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு அவசரப்படுவது சைத்தானின் வேலை, நிதானமாக இருப்பது வந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மானுடைய அல் அஜலத்து மின ஷைத்தான் ஒத்த அன்னி மின ரஹ்மான். அவசரம் ஷைத்தானின் வேலை, நிதானமாக செய்வது ரஹ்மானுடைய அல்லாஹ்வுடைய வேலை அப்படின்ற ஒரு கருத்துப்பட ஒரு ஹதீஸ் இருக்குது திருமதியில். இந்த ஹதீஸை நான் கூட ரொம்ப முந்தைய காலங்களில் சொல்லியிருக்கிறேன், இப்படி ஒரு ஹதீஸ் இருக்குன்றதை நான் சொல்லியும் இருக்கிறேன். ஆனால் நீங்கள் கேள்வி கேட்ட பிறகு இந்த ஹதீஸை நம்ம ஆய்வு செய்யும் பொழுது இந்த கருத்தில் வரக்கூடிய ஹதீஸ்கள் வந்து ரெண்டு அறிவிப்பாளர்களை வைத்து சுற்றி சுற்றி தான் வருகிறது. அந்த ரெண்டுமே என்னவா இருக்குன்னா பலவீனமாக இருக்கு, சரியான செய்தியாக இல்லை. முதல்ல இப்படி இருந்தால் தானே பிரச்சனை, அவசரப்படுறது குடும்பம்னு கேட்குறீங்க. அதில் வந்து அப்படி அந்த ஹதீஸ் சரி இல்லை. திருமதியில் நீங்கள் சொன்ன திருமதி ஹதீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் அறிவிக்கிற யாருன்னு கேட்டால் அபு முசாபு என்பவர் அறிவிக்கிறார். அவருக்கு அறிவிச்ச ஆள் யாருன்னு கேட்டால் அப்துல் முஹைமின் இப்னு அப்பாஸ் இப்னு சஹல் இப்னு சாது சாதி அப்துல் முஹைமின்கிறவர் அறிவிக்கிறார். இது அறிவிக்கிறாள் யாரு? அந்த திருமதியுடைய உஸ்தாது வந்து அபு முசாபு என்பவர் அறிவிக்கிறார். அந்த உஸ்தாதுக்கு உஸ்தாது இருக்கார்ல, அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அப்துல் முஹைமின்கிறவர் வர்றார். இந்த அப்துல் முஹைமின் வந்து வர்ற இது வந்து இந்த ஹதீஸ் வந்து திருமதியிலையும் இருக்கிறது, தபரானியுடைய கபீர்லையும் இருக்கிறது. ரெண்டுலையுமே இவர் தான் வர்றார். யாரு? அப்துல் முஹைமின் பின் அப்பாஸ் தான் ரெண்டுலையுமே என்ன செய்யறாருன்னா அறிவிப்பாளராக வர்றார். அப்ப இவரை பொறுத்த வரைக்கும் இவர் சரியான ஆளான்னு பார்த்தீங்கன்னா இவரை பொறுத்தவரைக்கும் தகதீப்புல அவங்க ஒவ்வொரு அறிஞருடைய விமர்சனத்தை எடுத்து காட்டுறாங்க. அதில் என்ன காட்டுறாங்கன்னா காலல் புகாரி, இவரை பற்றி புகாரி இமாம் சொல்லும் பொழுது முன்கருள் ஹதீஸ், இவருடைய ஹதீஸ் நிராகரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறாரு. இப்போ காலன் நசை சொல்றாங்க, லைசபி சிக்கத்தின், இவர் ஒரு நம்பிக்கையான ஆள் கிடையாது. இப்னு ஹதீஸ் சொல்றாரு, இவர் 10 ஹதீஸ் அறிவிச்சிருக்காரு, அது முக்கியம் இல்லை. சரி, அடுத்து இப்னு ஹிப்பான் சொல்றாரு, லம்மா ஃபஹ்ஷல் வஹமு ஃபி ரிவாயத்திஹி, இவருடைய அறிவிப்புல ரொம்ப பிழைகள் ஏற்பட்ட பொழுது பத்தலல் இஹ்திஜாஜு பிஹி, இவர் ஆதாரமாக கொள்வது வந்து செல்லாது, இவர் ரொம்ப பிழை விட்டுருக்கிறாரு, இவர் ஆதாரமாக எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. யார்? இப்னு ஹிப்பான். அவர் பலவீனமானாலும் நல்லா அலும்பாரு, அவரே சொல்லிவிடுறாரு. அதே மாதிரி அலி இப்னு ஜுனைதுங்கிறவர் சொல்றாரு லைஃபுல் ஹதீஸ், இவருடைய ஹதீஸு பலவீனமானதுங்கிறாரு. நசைங்கிறவங்க சொல்றாங்க செய்யறாங்கன்னா மத்ரூக்குல் ஹதீஸ், இவரோட ஹதீஸை விட்டுறணும், விடப்பட வேண்டிய ஒரு ஆளு அப்படிங்கிறாங்க. அபு ஹாத்தம் சொல்றாரு முன்கருள் ஹதீஸ், இவருடைய ஹதீஸ் நிராகரிக்கப்படுற ஹதீஸ் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி வந்து இவர் வந்து இதை அறிவிக்கிற ஹதீஸ் சாஜிங்கிறவர் சொல்றாரு, இவர் தந்தை வழியாக அறிவிப்பார், தந்தை வந்து அவர் தந்தை வழியாக அறிவிப்பார் என்றுதான் ஹதீஸுகள்லாம் வரும். இந்த ஹதீஸ் கூட அப்படித்தான் இருக்குது. இந்த மாதிரி நிறைய அறிவிச்சிருக்காரு. ஃபிஹா மனாகீரு, அதுல நிறைய நிராகரிக்கிற ஹதீஸ்கள் இருக்கிறது. நிறைய ஹதீஸ்கள் வந்து நிராகரிக்கிற ஹதீஸ்கள் இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து தாரகுத்தினி சொல்றாரு, லைசபில் கவி, இவர் வந்து வலுவான ஆள் கிடையாதுன்றாரு, பலவீனமான ஆளுங்கிறதையும் சொல்றாரு. அது மாதிரி அபூ நைமுல் இஸ்பஹானி சொல்றாரு, ரவா நாபாயிஹி அவா, இவர் தன்னுடைய முன்னோர்கள் வழியாக, தன்னுடைய அப்பன் பாட்டன் வழியாக அறிவித்திருக்கிறார். அஹாதீத முன்கரத்தன், முன்கரான நிராகரிக்கிற பல ஹதீஸ்களை அறிவித்தவராக இருக்கிறாரு. லாஷை இவர் வந்து ஒரு கணக்கில் எடுத்துக்கிறாதீங்க அப்படிங்கிறாரு. அதே மாதிரி ஹாக்கிம் என்ன செய்யறாருன்னா இவருடைய ஹதீஸை பதிவு செஞ்சுட்டு வஹிமை இவர் வந்து தப்பா சொல்றாரு என்றும் சேர்த்து சொல்கிறார். அப்ப இது ஒரு ஹதீஸ். ஒரு ஹதீஸ் வந்து அதான் அவசரம் என்பது ஷைத்தானுடைய வேலை, நிதானம் என்பது ரஹ்மானுடைய வேலைங்கிற கருத்துப்பட உள்ள ஹதீஸ் வந்து திருமதியில் ஒரு ஹதீஸ் இருக்குது, தபரானில் ஒரு ஹதீஸ் இருக்குது. இப்போ சொன்ன நான் ஹதீஸ், இந்த ரெண்டு ஹதீஸ்லையுமே அப்துல் முஹைமின் என்பவர் வர்றாரு. அவருடைய ஹதீஸை வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளத்தகாத ஒரு ஹதீஸ்ன்னு அதை நிராகரிச்சிடுறாங்க. இது இந்த ஒரு அறிவிப்பாளர் இவர். இன்னும் சில நூல்களில் இந்த ஹதீஸ் வருது வேறு அறிவிப்பாளர் வழியாக. அது என்ன நூல்னு கேட்டால் பைஹக்கிலே வருகிறது, முஸ்னத் அபு யாலாவிலே வருகிறது என்று கேட்டால், அதாவது இதே விஷயம்தான், அது அத்த அன்னி மினல்லாஹி உல் அஜலத்து மின ஷைத்தான்னு வருகிறது. இது வந்து இது அனஸ் ரலியல்லாஹு சொன்னதாக இந்த ஹதீஸ் அறிவிக்கப்படுகிறது. அனசிடமிருந்து அறிவித்தவர் யாருன்னு கேட்டால் சஅத் இப்னு சினான். அனஸ் தேர்ந்து அறிவிச்சால் யாருன்னு கேட்டால் அந்த சஅத் இப்னு சினான் என்பவர் இதை அறிவிக்கிறார். அப்போ அந்த சஅத் இப்னு சினான் வழியாக அறிவிக்கிற மாதிரி தான் பைஹக்கிலையும் இந்த ஹதீஸ் இருக்கிறது, முஸ்னத் அபு யாலாவிலையும் இருக்கிறது. இந்த ரெண்டு கிதாபுல வந்து இதே மெசேஜ் அனஸ் வழியாக வேற ஒரு அறிவிப்பாளரை போட்டு வருகிறது. அதுல வரக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டால் சஅத் இப்னு சினான் என்பவர் அறிவிக்கிறார். இவரை பொறுத்த வரைக்கும் அகமது பின் ஹம்பல் சொல்றாங்க, தரக்து ஹதீஸஹு, இவருடைய ஹதீஸை நான் விட்டு விட்டேன். ஏன் விட்டுட்டேன்னு கேட்டா, இல்லை என்னக்கும் முல்தரப்புன், அவர் வந்து ரொம்ப குழப்பி குழப்பி அறிவிக்கிறவராக இருக்காரு, கைர் மஹ்பூலின், அவருடைய ஹதீஸ் வந்து பாதுகாக்கப்பட்டதா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து இப்னு மொயின் மட்டும் என்ன செய்யறாங்கன்னா இவரை வந்து நம்பகமானவர்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அகமது இப்னு சாலிஹே சொல்றாரு, இதை அறிவித்திருக்கிறாரா, அனஸ் வழியதான் அறிவிக்கிறதாக வருகிறத அவர் அனஸ்ட ஏதாச்சும் அறிவிக்கிறாரான்னு அகமது பின் சாலிகிட்ட கேட்குறாங்க. அவர் என்ன செய்யறாருன்னா, இப்போ கலிப பின் இஜிலாலிகள், இவர் ஒரு மதிச்சு ஒரு கேள்வி கேட்டதை கோபம், இவனை பற்றிலாம் கேள்வி கேட்குறிய, இதெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு அந்த ஆளை பற்றி கேள்வி கேட்டதுக்கே கோவப்பட்டாருங்கிற அளவுக்கு அவர் வெறுக்கப்பட்டவராக இருக்கிறார். அதே மாதிரி ஜவுசஜானிங்கிறவர் சொல்றாரு, சாதுபுன் சினான் என்பவர் அகாதிது வாஹியத்தும், அவருடைய ஹதீஸ்கள் எல்லாமே பலவீனமா இருக்குங்கிறாரு. கால நசை சொல்றாரு, முன்கருள் ஹதீஸ், ஹதீஸ்ல இவருடைய ஹதீஸ் வந்து மறுக்கப்பட்டதுங்கிறாரு. அதே மாதிரி குல்து கால இப்னு சாது, இப்னு சாதுங்கிறவர் சொல்றாரு, சினான் இப்னு சாது முன்கருள் ஹதீஸ், இவருடைய ஹதீஸ் நிராகரிக்கப்படுங்கிறாங்க. அப்ப நிதானம் அல்லாஹ்வுடையது, அவசரம் சைத்தானுடையதுன்ற அந்த கருத்துப்பட வர ஹதீஸு 4 நூல்களில் வருது. 2 நூல்களில் அப்துல் முஹைமின் வழியாக வருகிறது, அதனால பலவீனம். இன்னும் 2 நூல்களில் வந்து சினான் இப்னு சாத் வழியாக வருகிறது, அவரும் பலவீனம். அதனால இந்த கருத்தில் உள்ள ஒரு ஹதீஸ் கிடையாதுன்னு அர்த்தம். அப்படி கிடையாது. அதே நேரத்தில் அவசரப்படுற சைத்தான் நிறைய காரியங்கள் அவசரமாக செய்யறமேன்னு கேட்குறீங்க. அவசரமாக செய்கிற காரியத்தை அவசரமாக தான் செய்யணும். வழங்குதா? 10 மணிக்கு இப்போ ஆஃபீஸை பூட்ட போகிறான்னு சொன்னால் அந்த நம்ம வேகமாக புறப்பட்டு போய் சீக்கிரம் போகணுமா? அந்த வேகமாக தானே போகணும். நம்ம போகிறதுக்குள்ள ஆஃபீஸை பூட்டிடுவான் என்று சொன்னால் விரைவாக தான் போக வேண்டியிருக்கும். அப்போ விரைவாக செய்ய வேண்டிய காரியங்கள் இருந்தால் விரைவாக தான் செய்யணும். அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டால் வேகமாகவும் செய்கிறான், நிதானமாகவும் செய்யத்தானே செய்கிறான். அல்லாஹ்வுடைய நிதானம் மட்டும் அல்லாஹ்வுடைய வேலையாக இருக்குது. அல்லாஹ் வந்து வானபூமியை படைப்பதற்கு 6 நாள் எடுத்துக்கிட்டான்ங்கிற வகையில் ரொம்ப நிதானமாக அவன் செய்கிறான்றதும் வருகிறது. சில நேரங்கள் என்ன செய்யறான்னு ஆகுங்கிறான், ஆகி போயிடுது. ஆகுங்கிறான், உடனே ஆயிடுது. பறவையெல்லாம் கொண்டு வா சேரு கூப்பிடணும்னு பறவை பறந்து வருது, ஒரு செகண்ட்ல நடக்குது. அப்போ அல்லாஹ்வுடைய காரியங்கள் வந்து ஒரு விஷயத்தை அல்லாஹ் நாடி விட்டான் என்று சொன்னால் ஐயக்குழு குன் ஆகு என்று சொல்வான், ஃபயகுன் ஆகிவிடும். அப்போ அப்படின்னா உடனே நடக்குது, ஃபாஸ்ட். அல்லாஹ்வுடைய செயல்பாடுலாம் என்ன இருக்கு, நமக்கு அல்லாஹ்வுடைய கட்டளைகள்லாம் வருது, அதெல்லாம் நிதானமாக வருது. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த விஷயம் வந்து இந்த வினாடி அல்லாஹ்வுக்கு தெரியுது, இந்த மைக்ரோ செகண்ட் அல்லாஹ்வுக்கு தெரியுது, ஃபாஸ்ட்டாக போகுது. அப்போ அல்லாஹ்வுடைய விஷயங்கள் வந்து ஃபாஸ்ட்டாகத்தான் நிறைய விஷயங்கள் இருக்கிறது, சில விஷயங்கள் நிதானமாகவும் இருக்கிறது. அப்போ நிதானம் பார்த்துங்கிறது தேவையை பொறுத்து முடிவு.